நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் எண்பது வயது வரை கருவூலம் மூலம் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கு முக்கிய தகவல் என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் கருவூலம் மூலமாக அறுபது வயது முதல் எண்பது வயது வரை பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள், சலுகை சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது சார்ந்த கூடுதல் விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நிபந்தனைகளும் அதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஒரு சில கருவூலங்களில் Advance Tax பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறுகின்றனர். எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பழைய திட்டம், புதிய திட்டம் என இரு வகைகளில் வருமான வரி திட்டம் தற்போது அமலில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பழைய திட்டத்தின்படி அறுபது வயதிற்குள்ளவர்கள் இரண்டு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை. அதேபோல் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும், அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள்ளவர்களுக்கு மூன்று லட்சம் வரை வரி இல்லை, ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதமும், ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் எண்பது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வரி சலுகை வரி இல்லை. அதேபோல் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. ரூபாய் ஐம்பதாயிரம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லை, மீறி பிடித்தம் செய்தால் கருவூலம் அலுவலர்களுக்கு கடிதம் கொடுக்கவும். புதிய திட்டத்தின்படி பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம் எனவும் கூறப்படுகிறது. கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது, வயது வரம்பு கிடையாது. பழைய திட்டம் சலுகைகள் புதிய திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் ஏழு லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது, டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் ஏதேனும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.